மன்னரை பார்ப்பேன் ஓடி வருகிறேன். மன்னரை பார்க்க முடியவில்லையே. மன்னா எங்க இருக்கிறாய்? மன்னவா, மன்னா. ஐயோ,
அப்பா என்னை விட்டு போயிட்டு அடைக்க போற தெரியலையே.
சொல்லாம சேர்த்துட்டே மால் ஒண்ணு கொடுங்கடா.
பாப்பா
துட்டு இல்லடா, மால் வாங்க கொடுங்கடா. ஐயோ ஐயோ, அப்பா அப்பா அப்பா.
ஐயோ
ஐயோ,
சனி போன தனியா போவாது.
ஐயோ,
பா என்ன சாப்பிட்டாரா தெரியலமா. காதா அடிச்சுமா, காதா அடிச்சுமா, காதா அடிச்சுமா,
மீனா, அப்பா அப்பா, என்ன விட்டு போட்டி அப்பா.
காதா அடிச்சுப்பா. அம்மா நான் இல்லப்பா,
அப்பா அப்பா.
பாருப்பா, ஆமா நல்லா இருந்தாருப்பா.
அப்பா, என்னை வேலைக்காரனாவா நீ பார்த்தாய்? சின்ன பிள்ளையாலவா நீ என்னை பார்த்தாய் அப்பா? என்னை விட்டு விட்டு ஏன் போய்விட்டாய் அப்பா?
டேய் டேய் ஏன்டா
நான் உனக்கு என்ன வாங்கி தரவில்லை? வாயப்பம் எடுத்து கொடுத்து என்னை சாப்பிட்டாயே, மறந்து விட்டாயா? எனக்கு 4,00,000 ரூபாய் ஏற்றி தரேன்னு சொன்னியாப்பா. ஏனப்பா விட்டுட்டு போயிட்டா? பசங்களுக்கு தெரியுமா சொன்னேன் இல்லையா?
சொன்னாரா டேய்?
இவ்வளவு நேரம் பேசுற பேச மாட்டேன்றாரு. அம்மா பேச மாட்டாங்களா?
இப்படி பேசுறேன் எப்படிடா பேசுறாரு?
அவர் பேச மாட்டாரா?
என்ன கொண்டு வந்த சீமானே, என்ன கொண்டு வந்த சீமானே,
உங்க சீமானா இவரு?
ஆஹா, என்ன வாய் வச்ச சீமா
எப்போமா எப்போ? இல்ல இப்பதான் வந்து.
மாமா,
ஐயோ,
எங்க வேகத்துல பூ பூச்சி கூட பார்க்காத போறியா மாமா?
புழு பூச்சி ஒண்ணுமா? ரேஷன் கடை போய் பச்சரிசி வாங்கிட்டு ஒரு கிலோ வெள்ளம் வாங்கி ஊற வச்சுட்டு சாப்பிட்டு முள்ளுவேலி தோப்புக்கா போ. வரும் பாரு.
ரெண்டு பிள்ளைங்கள அனாதை ஆகிட்டு போயிட்டே மாமா. ஒரு மாலைக்கல்ல சூட்டுற கூடாது அந்த பொண்ணுக்கு.
ஐயோ
பொண்ணு முன்ன சரி உட்கார வச்சுட்டு போயிட்டேன் மாமா. பிறப்பது ஒரு முறை, போயா சீமா, இறப்பது ஒரு முறை.
ஐயோ, நாத்தடிக்குதுப்பா, நாத்தடிக்குது.
தந்தனுடைய ஆயுட்காலம் முடிந்து விட்டது. நல்ல முறையில் எடுத்து அடைக்கலம் செய்வோம். போயா சீமா, போயா தோற.
அப்படியே வச்சு
ஐயா எடுக்காதீங்க சீமானே, எடுக்காதீங்க, போய் எடுக்காதீங்க.
போடு.
போயா தோற, போயா சீமா.
பண்றா பண்றா, போச்சு மாடு பண்றா, தூக்குறா இவரு.
ஐயோ என்ன அடி பண்றானுங்க பாருங்க.
போச்சு மாடு பண்றா. போச்சு மாடு பண்ணா கிட்னி எனக்கு.
தொடப்ப கடை முடிஞ்சிடும்.
இந்த கொலை எப்படி நடந்தது?
சங்கீதா, இதே நாட்டைச் சேர்ந்தவன்.
எப்படி இருந்தா கொலை செய்தவன் இதே நாட்டில் இருக்கானா?
இதே அரண்மனையில் இருக்கிறான் அந்த சதிகார நயவஞ்சகன்.
நம்ம அரண்மனையிலையா? அப்பேற்பட்ட கொடியவன் யாருன்னா?
இதோ வார்த்தாயா?
இல்லை.
இவரா? என்னடா சொல்றீங்க?
சங்கீதா, நான் சொல்லும் வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நாம் போண்டா முக்கனை கேட்டுப்பார்.
அப்பா என்ன மாட்டேன்.
நடந்ததை நடந்தபடி சொல்லுவான்.
என்னுடைய தந்தை எப்படி இறந்தார்?
இளவரசர் அவர்களே, சொல்லத்தான் வேண்டும்.
நடந்ததை மட்டும் சொல்.
ஆடு நடந்தது, கோயில் நடந்தது, போதுமா?
அரண்மனையில்
அது இல்லடா டேய் குட்டி
குட்டி குட்டின்ற நீ பால் குத்தேன்னா டீ குச்சா பித்தான்.
எங்க மாமனாரு செத்து போயிட்டாரு இல்ல?
அவரை செத்து போயிட்டார்.
அது எப்படி நடந்தது?
அது எப்படி நடந்தது நான் சொல்லுவேன்.
உண்மை உண்மைப்படி சொல்ல வேண்டும்.
சொல்றேன்
எல்லாத்தையும் சொல்லி என்ன நாங்க.
இளவரசர், உண்மையை நான் சொல்லத்தான் வேண்டும்.
ஆ
ஏனென்றால் உங்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது என்ன நடந்தது என்று.
ஆமா,
ஏனென்றால் நீங்கள் இளவரசர், இளவரசி அம்மா, வேலைக்காரர்.
ஆமா,
நான் சொல்லத்தான் வேண்டும்.
சொல்லிதான் ஆக வேண்டும்.
அங்கு என்ன நடந்தது என்று நான் சொல்லத்தான் வேண்டும்.
ஆமா,
ஏனென்றால் நீ இளவரசர்.
மறுபடியும் இதுலயே வர
செஞ்சாதானே நான் சொல்லுவேன். ஆம், அரண்மனை நான் காவல் இருந்தேன்.
சரி,
மதில் செவத்தை சுத்தி காவல் வந்து கொண்டிருந்தேன்.
சரி, எப்படி
திடீரென்று ஒரு சவுண்டு தடால் என்று. என்ன சவுண்டு என்று திரும்பி பார்த்தேன். இவன் மதில் செவத்திலிருந்து குதித்தான். யார் இவன்? ஏன் மதில் செவத்திலிருந்து இவன் குதிக்க வேண்டும் என்று உத்து பார்த்தேன்.
சரி,
எழுந்தான், குடுகுடு ஓடினான். எங்க ஓடுகிறான், ஏது ஓடுகிறான்?
ஓடினானா?
பின்னாடி நானும் ஓடினேன்.
நீ ஓடினாய்.
நான் ஓட, அவன் ஓட, உன் தந்தை யாரையாண்ட போய் நின்னான். ஏன் மன்னர் இருக்கும் அறையாண்ட இவன் நிற்க வேண்டும் என்று எட்ட நின்று உத்து நின்று பார்த்தேன். இவன் உடனே கதவை தட்டினான், டங் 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 என்று. உடனே உன் தந்தை கதவை திறந்தான். இவன் உள்ள போயிட்டு மறுபடியும் கதவு சாத்திக்கினாரு.
ஏன் சவுண்ட் வருது?
பழைய கதவு ஆயில் ஊத்த காணும், சவுண்டு தேஞ்சிக்கின்னு வருது. உடனே நான் சவுண்டுல பார்த்தேன் உள்ள என்ன நடக்குதுன்னு. இவன் உங்க அப்பா அவன் காரசாரமா பேசிங்கிறானோ, என்ன பேசுறாங்கன்னு தெரியல, ரொம்ப காரசாரமா பேசுறாங்க.
பேசிட்டு இருந்தாங்க.
இவன் என்ன சொன்னா ஏது சொன்னான்னு எனக்கு தெரியாது. உடனே உங்க அப்பா கையை நோக்கனாரு அடிக்கிறதுக்கு. இவன் கத்தியத்து ஒரே சோறு சொல்லிட்டான்.
ஐயோ, தங்கா,
இவன் தான் அந்த பாவிங்க.
என்னண்ணா?
அப்பா எப்பதான் கோட்டு போயிட்டாரு.
உண்மனத்தை உரைத்து விட்டான். அண்ணன் சொல்றது பொய்யா? நீ போமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
இல்லண்ணா, அவரை பத்தி எனக்கு தெரியும்.
நீ போமா, நீ போமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஆனா நான் சொல்ல வார்த்தை கேளு.
அது லவ் ஒத்துக்காது.
வாடி உள்ள. அவரை பத்தி தெரியுமா? அவரு வாடி.
நீ நான் சொல்றது கேளு.
அட பலா பூசணிக்கா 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 வந்துட்டாடா. இதுதான் பூசணிக்கா வந்துச்சா.
ஊசுனிக்கான்.
மோ பாருமா பூசணிக்கா.
ஏய், என்ன இது? நான் மாத கர்ப்பிணியா இருக்கிற அண்ணி.
ஐயோ கர்ப்பம் இல்லடா, கர்ப்பம்டா.
இந்த அம்மா கருமாக்குறாங்களா? ஆ சரி சரி.
ஐயோ மாசமாகறாளே.
என்ன ஏன் மாசமாக்குறா? வருஷமா இருக்குதா?
வருஷமா வருஷமா எப்படி?
ஓ ஏமா மாசம்?
டேய் அவ தலை குத்தி கமக்கிறாளா மணலா?
ஏன் தாலி குத்திரா? தல் தோசை வருமா? கந்தல குத்தி ஃபுல்லா ஆயிட்டா.
ஏய் என்ன தலை குத்திக்கிட்டு?
ஐயோ வேண்டாச்சிங்கிறாவா?
எவா எவா?
ஓ ஓ
ஏய் என்னடி இதெல்லாம்?
அண்ணி
என்ன
என்ன அண்ணி கேக்குறீங்க?
மாசமாகறேன்னு சொல்றியா என்கிட்ட?
இந்த அதை பூசணிக்காய் என்ன மாதிரி
பூசணிக்கா கீசணிக்கா அண்ணனா?
என்ன பீஸ் கேளு, என்ன பீஸ்?
ஏய் என்ன அது தெரியுது?
பார்த்தா தெரியலையா? அதான் யாரும் கொடுக்கலையே,
யார் கொடுத்தது?
இல்லை எனக்கு தெரிஞ்சு போச்சு, எனக்கு தெரிஞ்சு போச்சு. எவனோ புறமுக நிலத்துல இறங்கி சேடை ஓட்டுக்கிறான். பூசணி அதை போட்டு கூலி வாங்காம ஓட்டுக்கிறான். இந்த பூசணிங்க அவன்ட்டுக்கிட்டு அற்பாரகத்து யாரு தெரியல.
என்ன?
யாரு பாட்டு? நானா? ஓ நம்ம திடீர்னு மாட்டு விட்றீங்க.
ஏய் யாரு?
யாரும் இல்ல அண்ணி.
யாரு இல்லாம எப்படி வந்துச்சியா?
தப்பு செடி, தப்பு செடி. இப்ப கத்திக்காய் துண்டு நம்ம போய் கையில் உக்காந்து வச்சுக்கா, அங்க கத்திக்காய் செடி வரும்.
ஏய் என்னடா இது மென்டல் ஏடே என்னடி இதெல்லாம்?
தப்பு செடி.
என்னடி எவன்டி கொடுத்தான்?
இது யாரும் கொடுக்கல அண்ணி, தானே தான் வந்தது.
ஆமா டவுன் பஸ் ஏறி வந்திருக்கோம். அது தானா?
என்னடா குழந்தை இடம் பேசுறா? என்ன இவளை புரிஞ்சுக்கிறதா இல்ல இவ என்னதான் பண்ணான்னு தெரியல. பைத்தி பாட்டி ஏன்னா பத்துக்கந்தியா?
இல்ல இல்ல இதான் பாத்துறிய.
இது என்ன பண்ண வரும் அண்ணி?
ஓ
என்ன பண்ண வரும்னா
ரெண்டு ஐஸ்கிரீம் எடுத்து வாயில விட்டுக்க வரும்.
நம்ம நீ மட்டும் அதை சொல்லிட்டாரா?
ஏய் யாருன்னு மரியாதையா சொன்னா
என்ன என்ன நான் என்னடா அப்படி கேட்கறாங்கன்னா என்ன நீ கேட்கக்கூடாது. ஒரு நாட்டு இளவரசி அது போல நடந்துக்கோ. இது கூட வாங்க பதில் சொல்லணும். என்ன ஏன் கேட்கறன்னு கேட்கக்கூடாது. நான் யார் தெரியுமா? உனக்கு அண்ணன் மாதிரி, பெரிய அண்ணன் மாதிரி உனக்கு தெரியுமா? ஏன்னு கேளாம்.
எப்படிடா?
ஏன் அண்ணி
இந்த அம்மா யாரு? அப்ப நான் அண்ணன்.
ஆடா ஒன்னாண்டா பண்றாபுரு ரூட் எங்க விடுறான் பாரு இவன்.
ரெண்டா நம்ம தேவடியா விடு.
போய் இவன் புள்ள வாங்கிறாள், அந்த மாதிரி எதனா நீ கொடுக்கலான்னு பாக்குறியா?
என்ன கேள், நான் குத்தா மட்டும் தூக்கின அப்படியே அளவே நீ அன்னைக்கே துவச்சி போட்டு போயிட மாட்டான் அந்த சொயிட்டில் மாதிரி.
ஐயோ எனக்கெல்லாம் புள்ள பேத்துக்கு தான் எனக்கு பிடிக்காது தெரியுமா?
ஆகும் ஆகும் அதேதான் கோலம் கலைக்கிற மாரி
நாளை கழிச்சு விட்டுருவேன்.
போட 6 லட்சம் ரூபாய் கேப்ப
அவ்வளோ கேட்குறான்.
சாணி என்னத்துக்கு அதெல்லாம் கேஸ் போட்டு என்னத்துக்கு இந்த ரோதனை தலையை நிஜமாவே அதான் பண்ணோம்.
அடி பாய் வாவ்.
இதில் வேற உன் பேர் வேற கெடுக்கு.
ஏய் தம்னு இருங்கடா, இருடா, பேச்சுவார்த்தை நடந்துக்குது இருடா. என்ன அதுங்காட்டி அர்ஜென்ட்டுண்ணா தம்னு இரு.
யார் தாண்டி காரணம்?
அண்ணி யாருமே இல்ல அண்ணி,
யாருமே இல்லாத எப்படிமா வாங்கிட்டு வந்த?
அது ஒன்றும் செய்யல சொல்றா பாரு வாய்க்குன்னு.
நான் எங்கேயுமே வாங்கல,
எங்கேயுமே வாங்கலை, அது தானா வந்துச்சு.
வாங்காத எப்படி வீந்து போச்சு?
தானே தான் வந்தது.
அட பாய்ங்களே.
ஐயோ அப்பா
ஆனா இது போல தானா வர மாதிரி இருந்தா நம்மள யாரும் மதிக்க மாட்டாங்க.
அப்படியே ஏன் கடை வெறிய சங்கரே.
என்ன
பெரிய பிரச்சனை நடக்குது. அப்பப்போ பிரச்சனை வருது அரண்மனையில.
என்ன பிரச்சனை? என்ன
இங்க என்னன்னு தெரியல, ஒருத்தன் புறமோ நிலத்துல இறங்கி சேடை ஓட்டு போட்டுக்கிறான், பூசணி அதை போட்டுக்கிறான்.
போயிட்டுக்கிறான்?
அந்த பூசணிக்காய் வந்துட்டுக்குது. அரைப்பாத்து யாருன்னு நிலத்துக்காரர்கிட்ட கேட்கறாங்க.
புறம்போக்கு நேரம் இருந்தா கூட யாருன்னா ஒருத்தர் மடக்கி வச்சிருப்பாங்க.
அது யார் மாட்டேங்கிறான், நிலத்துக்காரர்கிட்ட கேட்கறாங்க. அது யாருன்னு ஏன் யாருன்னு தெரியாது, விதை போட்டது யாரும் தெரியாதுன்றாங்க.
நிலத்துக்காருக்கே தெரியாதா?
பிரச்சனை தான். போ போ தெரியல போ.
இப்ப யாரு தான் போட்டிருப்போம்? சொல்றது குழப்பத்தில் தான் இருக்குது.
நான் எப்பவுமே கோயம்புத்தூர் தான் சொல்லுவேன்,
அண்ணி என்ன அண்ணி,
ஐயோ நான் எப்படி தான் சொல்றது?
வாயில தான் சொல்லணும்.
டே போடா டே
என்ன அண்ணி,
சங்கரு. ஐயோ கடவுளே, நம்ம அரண்மனை எந்த தேவடியா காலடி எடுத்து வச்சாலோ.
வா, நீ தான் முதல்ல வச்ச குழு குள்ளு போயிட்டு.
என்ன அண்ணி?
என் நாத்தனா இருக்கால்ல, அவ வாங்காததை வாங்கி வந்துக்கிறா.
ஆமா என் தங்கச்சி
ஆமாங்க, கத்திரிக்காய், கொத்தரிக்காய், அவரைக்காய், பூசணிக்காய், வெண்டைக்காய் எல்லா காயும் வாங்கி வந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றா போறான்.
இதெல்லாம் வாங்காதா? என் தங்கச்சி வாங்கிட்டு வந்திருப்பாங்க. என்ன தெரியுமா, என் அண்ணி என் அண்ணனை திருமணத்தை என் அண்ணி என் தங்கச்சி பார்க்கல.
ஆமா,
நான் பார்த்துட்டேன் எங்க அண்ணியை. எங்க அண்ணியை வந்து என் தங்கச்சி பார்க்கல. இப்ப பார்க்க போறாங்க. ஏதாவது கிஃப்ட் பொருள் வாங்கிட்டு வந்திருப்பாங்க.
கரெக்ட், கிஃப்ட் தான். நீ கரெக்டா சொன்ன பாரு, கிஃப்ட் தான்.
ஆமா, வேற என்ன?
ஆனா அது சாதாரண கிஃப்ட் கிடையாது, ஸ்பெஷல் கிஃப்ட். 10 மாதம் ஆனா தான் அந்த கிஃப்ட் பிரிக்க முடியும். இப்பெல்லாம் பிரிக்க முடியாது. ஆனா அந்த கிஃப்ட் நந்து போனா பாத்துக்க.
வந்து போவோம்.
ஆமா, அப்படி அப்படி கிஃப்ட் நம்ம பிரிக்க வேணாம், அதே பிரிச்சுன்னு வந்துரும்.
சொல்றதே புதுசா தான் இருக்கு. கிருஷ்ணன் வந்துருமா?
ஆமா, நீ போய் போ தெரியும் போ.
அந்த போ குழப்பத்தில் தான் இருக்கிறேன்.
ஐயோ நீயே தான் பாரு.
இருக்க வேண்டும். மண்ணுக்கு பெருமை பெண்ணு, பெண்ணுக்கு பெருமை கண்ணு, கண்ணுக்கு பெருமை கற்பு, கற்புக்கு பெருமை வாழ்க்கை, வாழ்க்கைக்கு பெருமை வரலாறு, வரலாறுக்கு பெருமை சான்று, சான்றுக்கு பெருமை சாதனை. ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் சாதித்து காட்ட வேண்டும். இப்பேற்பட்ட தவறான செயலை செய்துவிட்டு வந்திருக்கிறாய். பெண் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? யாரு தெரியுமா? என் குடும்பத்துக்கு வந்திருக்கிற அண்ணி.
ஐயோ ஐயம்மா, இப்படி அடி இருப்பாங்க, இப்படியா இருப்பாங்க.
பெண் என்றால் உதாரணம் அண்ணியை தான் சொல்ல வேண்டும். அண்ணி யாரு? டேய், குடும்ப குத்து விளக்கு என்றால் யாரு?
நான் கூட ஒரு வாழ்க்கை ஏத்தணுமா?
ஆமா,
ஐயோ ஐயோ, என்ன அடிக்கிறா
ஏய், என்னுடைய அண்ணி யாரு?
யாரு?
தெய்வம்டா, தெய்வம்.
நான் கூட ஒரு நாள் அவசரம் பண்ணேனா?
ஆமா, அவசரம் பண்ணிடுவேன்.
ஐயோ, என்ன அடிக்கிறா?
இப்பேற்பட்ட
நானும் குழந்தை குத்து மாதிரி என்ன அடிக்கிறா?
தவறான செயல் செய்யலாமா?
அது அவங்களுக்கு அது.
துணைக்கு தானே உன்னை அனுப்பிச்சேன்.
ஆமா, என்னடா பேசுறீங்க?
உன்ன மாதிரி எப்படி எப்படி இது என்ன
கிழமை போய் பார்த்துக்கின்னு இருப்பாங்க.
துணைக்கு அனுப்பிச்சு போய் பார்க்கணும்டா. என்ன எங்க போறாங்க, எங்க போறாங்க, எங்க வராங்க பார்க்கணும்.
ஏப்பா பலு ஒன்று வாங்கி கொடுங்கப்பா, எட்டு சீருங்க.
அதோட என்ன வேலை உனக்கு?
அதுக்குதான் 100 ரூபா கொடுத்து ஒருத்த வச்சுக்கின்னு அவனை பார்க்க சொல்லிட்டானா?
100 ரூபாய் குத்து யாரு வச்சு
அவனே எங்க போறான்னு அவனை தேடி தகுது.
மாடையா? இப்பேற்பட்ட ஒரு நாட்டு இளவரசி
கோபப்படாத சங்கர, கோபப்படாத.
அங்க போய் ஐயா
அண்ணி, ஒரு நாட்டு இளவரசி குடும்ப மானத்தையே கப்பல் ஏத்திட்டாடா.
பாரு எப்படி. ஐயோ, மானத்துல ஏற்ற முடியும், ரொம்ப பெருசுங்க அது.
ஆமா, ரொம்ப பெருசு.
ஐயோ ஐயோ, இவன் என்ன அடிக்கிறான்? ஒப்ப மாதிரி இதுவாக்குறான். அந்த ஆள் கூட இப்போ தாச்சிங்க இருப்பான் தம்னு.
மாடையா மாடையா, எங்க அண்ணி குத்தா இருக்காங்க பாத்தியா எப்படி?
முடியும் முடியும். அது என்ன கிடக்குது? அது அது சுவாயிட்டு சுவாயிட்டு போட்டுரும்.
என்ன சொல்லிட்டு சொல்லிட்டு அது எப்படி சொல்றதுக்கு வேற ஆளு.
ஐயோ
அண்ணி வாங்க அண்ணி.
நீ கோவப்படாத, பிறந்து பொண்ணு வயிறு எங்க நம்ம நல்லா இருக்க மாட்டோம்.
ஏன் வயிறு எரியுது? ராவா குச்சி சேர்னா ஏங்க நீ வர ராவாலாம் குடிக்கூடாதுங்க, குடம்பு நொந்து ரத்த ரத்தமா வரும்.
ஆமாண்டா, ராவா குடிப்பாங்க, ராவா குடிப்பாங்க. அது சரிதான்.
தண்ணி கலந்து குடிக்கணும்.
மாடையா அண்ணி, இந்த கருவுக்கு காரணம் யாரு கேளுங்க அண்ணி.
யார சொல்றது நம்ம அவன் யாருன்னு சொன்னா தான் நம்மளுக்கு
உங்க என்ன யாரு சொல்ற?
யாருன்னு தெரிய மாட்டேங்குது.
தெரியும்.
இது என்ன பண்றது? இது ஒன்னும் புரியல.
புரியல உனக்கு தானே புரியல, புரியல. அண்ணி, இந்த கருவுக்கு காரணம் யாருன்னு கேளுங்க.
அவனுக்கெல்லாம் ஏகத்தலமாக்குது, அவனுக்கெல்லாம் அதான் ஏகத்தலமாக்குது.
உன் வார்த்தைக்கு அதானே. என்ன எங்க அண்ணி பார்த்தா என்ன உனக்கு? எங்க அண்ணி பார்த்தா என்ன?
ஏ போடி தேவடி அண்ணா வாங்க பாத்துங்க.
ஏய் யார்? ஐயோ ஐயோ, எங்க அண்ணியை பார்த்து சொல்லலாமா?
ஆச்சிங்கிறா நீ கல்பேல் விட்டுக்கிறீங்க. ஏய் யாரா ஜாஸ்தி இழுத்து போட்டு உக்கால் ஓய்ய இதெல்லாம் வேணாடா.
ஏய் அண்ணி, இந்த கருவுக்கு காரணம் யாருன்னு கேளுங்க. உன் வார்த்தை கட்டுப்பட்டா பாருங்க, இல்லையா இதே இடத்த தூங்க மாட்டி சாவாதீங்க.
அது முடியாது, அது முடியாது, அது கொம்பு உடச்சுக்கும்.
ஏன் கொம்பு உடச்சுக்கும், அதுதான் முக்கியம்.
ஐயோ ஏப்பா நீ போடா, ஏய் போடா.
அண்ணி
ஏய் ஏன்டா சும்மா ஆச்சுங்கடா?
ஏன் என்ன?
இந்த கோயில் நான் தான் கொடுத்தேன், என்ன பண்றேன்?
ஏய் சொல்லமா, கத்தி அடு, குத்து கத்தி சொல்லலாமா, சொல்லலாமா?
ஐயோ ஐயா ஐயா, என் குடும்பத்துக்கு கட்டு பையா, குடும்பத்துக்கு கட்டு பையா, பையா பையா பையா, என்னடா வேலை பார்த்த?
ஏய் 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 ஏய்,
உனக்கு நீ கொடுத்த என் குடும்பத்துக்கு கட்டு பையா.
ஒரு நாட்டு இளவரசி வேலைக்காரன் கேட்கலாமா?
அப்ப ஏன் குடும்பம் பையன் தெரியாது?
நான் அது இல்லம்மா, பிஸ்கட் வாங்கி கொடுத்தா.
என்னது? இரு இரு,
ஏன் கூட அது மாதிரி சொல்லக்கூட இல்லையேன்ற, என்கிட்ட அந்த மாதிரி சொல்லக்கூட இல்லையே. நான் கேட்டேன், நான் ஒரு மணி நேரமா கேட்டேன்,
ஐயோ நான் பிஸ்கட் வாங்கி கொடுத்தோம்மா.
பிஸ்கட்
நான் ஒரு மணி நேரமா கேட்டேன், நான் ஒரு மணி நேரமா கேட்டேன்.
பிஸ்கட்டா நீ? அவன் பிஸ்கட் வாங்கி கொடுத்தத சொல்றான்.
எப்பா இந்த தேவடாளுங்க என்ன வாதாடுங்க பாருங்க.